This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் உள்துறை அமைச்சகத்தின் மீது டிசம்பர் மாத தொடக்கத்தில் நடத்தப்பட்ட மிக கடுமையான சைபர் தாக்குதல் குறித்து வெளியாகியுள்ள அதிர்ச்சியூட்டும் தகவல்கள். பெட்ரோல் மற்றும் டீசலில் இயங்கும் வாகனங்களுக்கு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் தடை விதிக்கப்படும் என்ற தனது முந்தைய அறிவிப்பை கைவிட்ட ஐரோப்பிய ஒன்றியம். ஐன் மாகாணத்தின் ட்ரெவக்ஸ் நகரில் ஏற்பட்ட கட்டட வெடிப்புச் சம்பவத்தில் பலியானோர் எண்ணிக்கை தற்போது மூன்றாக உயர்வு. ரென்னஸ் நகருக்கு அருகிலுள்ள காப்ஸ் நட்ஸ் பகுதியில் அமைந்துள்ள முதியோர் இல்லம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் தொன்னூற்றி இரண்டு வயதான மூதாட்டி ஒருவர் உயிரிழப்பு. பிரான்சில் நாளுக்கு நாள் தீவிரமடையும் விவசாயிகளின் போராட்டம். தென்மேற்கு பகுதியை தொடர்ந்து வடக்கு மற்றும் மத்திய பிரான்ஸ் பகுதிகளுக்கு நகரும் சாலை மறியல். போதைப்பொருள் பொதிகளுக்குள் காப்பாற்றுங்கள் என்ற தூண்டுச்சீட்டு. மார்சே நகரில் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் நவீன அடிமைகளாக சித்திரவதை. பிரான்சின் ஹவுட்ஸ் டெசீன் பிராந்தியத்தில் சுமார் அறுபத்தி ஏழு வீடுகளில் தொடர்கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்ட முப்பத்தி மூன்று வயதுடைய நபர் ஒருவர் காவல்துறையினரால் கைது. பிரான்சின் செஸ்தஸ் அருகே விவசாயிகளின் போராட்டத்தினால் மூடப்பட்டிருந்த ஏ அறுபத்தி மூன்று நெடுஞ்சாலையில் மணல் குவியல்களில் மோதி இரண்டு வாகனங்கள் விபத்து. பிரான்சின் செத்த துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த பயணிகள் கப்பல் ஒன்றின் முழு கட்டுப்பாட்டையும் தொலைவிலிருந்தே இயக்கும் வகையிலான மால்வேர் கண்டுபிடிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். பிரான்ஸ் உள்துறை அமைச்சகத்தின் மீது டிசம்பர் மாத தொடக்கத்தில் நடத்தப்பட்ட மிக கடுமையான சைபர் தாக்குதல் குறித்த அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. அமைச்சகத்தின் மின்னஞ்சல் மற்றும் கோப்புகளை குறிவைத்து இத்தாக்குதல் நடத்தப்பட்டதை அமைச்சர் லோரன் நூனியஸ் உறுதிப்படுத்தியுள்ளார். தொடக்கத்தில் இதனால் பெரும் பாதிப்புகள் இல்லை என கூறப்பட்டாலும் ஹேக்கர்கள் சுமார் ஒரு கோடியே அறுபத்தி நான்கு இலட்சம் பிரெஞ்சு மக்களுடைய மிகவும் இரகசியமான தனிப்பட்ட தரவுகளை திருடியுள்ளதாக தற்போது அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. பிரீஸ் எவோரம்ஸ் என்ற இணையதளத்தில் ஹேக்கர்கள் வெளியிட்டுள்ள தகவலின்படி அவர்களிடம் பிரெஞ்சு மக்களின் நீதித்துறை முன் பதிவுகள், தேடப்படுபவர்களின் பட்டியல், வரி மற்றும் சமூக பாதுகாப்பு தொடர்பான முக்கிய ஆவணங்கள் இருப்பதாக கூறியுள்ளனர். இந்த தாக்குதலின் பின்னணியில் வெளிநாட்டு சக்திகள் அல்லது பழிவாங்கும் நோக்கம் கொண்ட சைபர் குற்றக்குழுக்கள் இருக்கலாம் என அதிகாரிகள் சந்தேகம் தெரிவித்துள்ளனர். பெட்ரோல் மற்றும் டீசலில் இயங்கும் வாகனங்களுக்கு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் தடை விதிக்கப்படும் என்ற தனது முந்தைய அறிவிப்பை ஐரோப்பிய ஒன்றியம் தற்போது கைவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் முழுமையாக மின்சார வாகனங்களுக்கு மாறுவது சாத்தியக்குறைவானது என கருதப்படுவதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
நேற்று செவ்வாய்க்கிழமை வெளியிடப்பட்ட புதிய அறிவிப்பின்படி தடைக்கு பதிலாக மிக கடுமையான கட்டுப்பாடுகள் மற்றும் நிபந்தனைகள் விதிக்கப்படவுள்ளன. தனி எரிபொருள் மற்றும் ஹைபிரிட் வாகனங்களை முற்றாக தடை செய்வது தற்போதைய சூழலில் சாத்தியமற்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை ஐரோப்பிய பேட்டரி உற்பத்தி துறைக்காக ஒன்று தசம் ஐந்து பில்லியன் யூரோக்களை ஒதுக்கீடு செய்ய ஐரோப்பிய ஒன்றியம் முடிவு செய்துள்ளது. மின்கலம் தயாரிப்பில் சீனாவின் மீதான ஐரோப்பாவின் சார்பு நிலையை குறைப்பதே இதன் முக்கிய நோக்கமாகும். ஐன் மாகாணத்தின் ட்ரெவோ நகரில் ஏற்பட்ட கட்டட வெடிப்புச் சம்பவத்தில் பலியானோர் எண்ணிக்கை தற்போது மூன்றாக உயர்ந்துள்ளது. ஏற்கனவே மூன்று மற்றும் ஐந்து வயதுடைய இரு குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்த நிலையில் காணாமல் போயிருந்த பெண்ணொருவரின் சடலம் செவ்வாய்க்கிழமை இரவு இடிபாடுகளுக்கிடையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. தீயணைப்பு வீரர்கள் மேற்கொண்ட தீவிர தேடுதல் வேட்டையில் அகழ்வு இயந்திரங்களின் உதவியுடன் இரவு எட்டு மணியளவில் இந்த உடல் கண்டெடுக்கப்பட்டதாக அவசர சேவை பிரிவு உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த கோர விபத்தில் இதுவரை பதிமூன்று பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் ஐம்பத்தி மூன்று பேர் உளவியல் அதிர்ச்சி மற்றும் சிறு காயங்களுக்கு சிகிச்சை பெற்றுள்ளனர். வெடிப்புக்கான காரணம் குறித்து போர்க் என்பிரஸ் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் கீழ் ஜண்டார்மரி காவல்துறையினர் விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். ரெனஸ் நகருக்கு அருகிலுள்ள கார்ப்ஸ் நட்ஸ் பகுதியில் அமைந்துள்ள முதியோர் இல்லம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் தொன்னூற்றி இரண்டு வயதான மூதாட்டி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். செவ்வாய்க்கிழமை மதியம் இடம்பெற்ற இச்சம்பவம் குறித்து நிர்வாகம் வெளியிட்டுள்ள தகவலின்படி குறித்த மூதாட்டி ஆக்சிஜன் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த போதே சிகரெட் புகைத்துள்ளார். இதன் காரணமாக சுவாச கருவியில் தீப்பற்றி அறை முழுவதும் புகை சூழ்ந்துள்ளது. குளியலறையில் தஞ்சம் புகுந்த மூதாட்டி புகையை அதிகமாக சுவாசித்ததால் மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்துள்ளார். முதியோர் இல்லத்தின் ஊழியர்கள் உடனடியாக செயல்பட்டு தீயை கட்டுக்குள் கொண்டு வந்ததுடன் குடியிருப்பாளர்களை பாதுகாப்பாக வெளியேற்றியுள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் மூதாட்டியை மீட்க முயன்ற போதிலும் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் விவசாயிகளின் போராட்டம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. தென்மேற்கு பகுதியில் தொடங்கிய சாலை மறியல் போராட்டங்கள் தற்போது வடக்கு மற்றும் மத்திய பிரான்ஸ் பகுதிகளுக்கும் பரவியுள்ளன. கால்நடைகளை தாக்கும் முடிச்சு தோல் நோய் பரவலை கட்டுப்படுத்த பாதிக்கப்பட்ட மந்தைகளை முழுமையாக அழிக்கும் அரசின் முடிவை விவசாயிகள் கடுமையாக எதிர்த்து வருகின்றனர். மந்தையில் ஒரு மாடு நோய்வாய்ப்பட்டால் அதற்காக முழு குடும்பத்தையும் கொல்வீர்களா என விவசாயிகள் உருக்கமாக கேள்வி எழுப்பியுள்ளனர். இதன் காரணமாக ஏ அறுபத்தி நான்கு, ஏ அறுபத்தி ஒன்று, ஏ ஒன்பது உள்ளிட்ட முக்கிய நெடுஞ்சாலைகளில் டிராக்டர்களை நிறுத்தி போக்குவரத்தை முடக்கியுள்ளனர். மேலும் துலூஸ் மற்றும் நார்போன் இடையிலான ரயில் சேவைகளும் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளன. அதேவேளை ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் தென் அமெரிக்க நாடுகளுக்கு இடையிலான மெர்கோசூர் வர்த்தக ஒப்பந்தத்திற்கும் விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மலிவான இறக்குமதி பொருட்களால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என அஞ்சும் அவர்கள் வியாழக்கிழமை பிரசல்ஸ் நோக்கி டிராக்டர் பேரணி நடத்த திட்டமிட்டுள்ளனர்.
பிரான்சின் மார்சே நகரில் போதைப்பொருள் கும்பல்களிடம் சிக்கித் தவிக்கும் நூற்றுக்கணக்கான இளைஞர்களின் அவல நிலை குறித்த அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சமூக வலைதளங்கள் மூலம் அதிக சம்பளம் தருவதாக கூறி அழைத்து வரப்படும் இளைஞர்கள் இறுதியில் அந்த கும்பல்களால் சிறைபிடிக்கப்பட்டு நவீன கால அடிமைகளாக நடத்தப்படுகின்றனர். எங்களை காப்பாற்றுங்கள், நாங்கள் கடத்தப்பட்டுள்ளோம் என போதைப்பொருள் பொதிகளுக்குள் வாடிக்கையாளர்களுக்காக மறைத்து வைக்கப்பட்ட துண்டுச் சீட்டுகள் மூலம் இந்த இளைஞர்கள் உதவி கோரும் அவலம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இந்நிலையில் காவல் அதிகாரியாக வர விரும்பிய இருபது வயது மெஹ்தி கெஸ்ஸாசி என்ற இளைஞன் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் மற்றும் மாடியிலிருந்து குதித்து தப்பிய சிறுவர்கள் அளித்த வாக்குமூலம் ஆகியவை இந்த வன்முறையின் தீவிரத்தை உணர்த்துகின்றன. இது சாதாரண குற்றச்செயல் அல்ல, இது மனித கடத்தல் என அரசு வழக்கறிஞர் நிக்கோலஸ் பெசோன் தெரிவித்துள்ளார். தற்போது குற்றவாளிகளாக கருதப்பட்ட இந்த சிறுவர்களை இனி பாதிக்கப்பட்டவர்களாக கருதி அணுகுமுறையை மாற்ற வேண்டிய கட்டாயம் பிரான்ஸ் நீதித்துறைக்கு ஏற்பட்டுள்ளது என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். பிரான்சின் ஹவுட்ஸ் டிசீன் பிராந்தியத்தில் சுமார் அறுபத்தி ஏழு வீடுகளில் தொடர் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்ட முப்பத்தி மூன்று வயதுடைய நபர் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். வித்தியாசமான பாணியில் கொள்ளையடிப்பதே இவரின் வழக்கமாகும். வீடுகளின் பால்கனி வழியாக உள்ளே நுழையும் இவர் வீட்டின் உரிமையாளர்கள் திடீரென உள்ளே வருவதை தடுப்பதற்காக பிரதான கதவுக்கு பின்னால் பெரிய தளபாடங்களை நகர்த்தி வைத்துவிட்டு திருடுவதை வாடிக்கையாக கொண்டிருந்தார். நகரத்தின் கண்காணிப்பு கமராக்கள் மற்றும் இவரது வாகனத்தின் நடமாட்டத்தை வைத்து துப்பு துலக்கிய காவல்துறையினர் திங்கட்கிழமை இவரை கைது செய்தனர். இவரது வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் கொள்ளையிடப்பட்ட பணத்தின் ஒரு பகுதி மீட்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் இந்த புதன்கிழமை நான்டர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார். பிரான்சின் செஸ்டாஸ் அருகே விவசாயிகளின் போராட்டத்தினால் மூடப்பட்டிருந்த ஏ அறுபத்தி மூன்று நெடுஞ்சாலையில் மணல் குவியல்களில் மோதி இரண்டு வாகனங்கள் விபத்துக்குள்ளாகின. கடந்த திங்கட்கிழமை மாலை ஏழு மணியளவில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கால்நடை தோல் நோய் விவகாரத்தில் அரசின் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராமப்புற ஒருங்கிணைப்பு அமைப்பைச் சேர்ந்த விவசாயிகள் வீதிகளில் மணலை கொட்டி மறியலில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் மூடப்பட்டிருந்த வீதிக்குள் தவறுதலாக நுழைந்த இரண்டு வாகன ஓட்டிகள் அங்கிருந்த மணல் மேடுகளை கவனிக்காமல் மோதியுள்ளனர். இந்த விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் இருவரையும் அவசர பிரிவினர் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். விபத்து குறித்து வருத்தம் தெரிவித்துள்ள ஜிரோந்த மாகாண நிர்வாகம் போராட்டக்காரர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் பொறுப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளது. பிரான்சின் செத்த துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த பயணிகள் கப்பல் ஒன்றின் முழு கட்டுப்பாட்டையும் தொலைவிலிருந்தே இயக்கும் வகையிலான மால்வேர் கண்டுபிடிக்கப்பட்ட விவகாரம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக லாட்வியா நாட்டைச் சேர்ந்த மாலுமி ஒருவர் கைது செய்யப்பட்டு அவர் மீது குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகளுடன் இத்தாலியின் ஜி என் வி நிறுவனத்திற்கு சொந்தமான இந்த கப்பலை ரிமோட் ஆக்சஸ் ட்ரோஜன் எனும் ஆபத்தான மென்பொருள் ஊடுருவியிருப்பதை இத்தாலிய அதிகாரிகள் கண்டறிந்து பிரான்ஸ் அதிகாரிகளை எச்சரித்தனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள உள்துறை அமைச்சர் லாரண்ட் நூனியஸ், இது ஒரு வெளிநாட்டு சக்தியின் சதிவேலையாக இருக்கலாம் என தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் பெயரை குறிப்பிடவில்லை என்றாலும் கப்பலின் திசையை மாற்றும் நோக்கில் இந்த சதி நடந்திருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. இதனையடுத்து உள்நாட்டு உளவுத்துறையான டிஜிஎஸ்ஐ விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.